அசைவம் சாப்பிட்டுவிட்டு வீட்டில் விளக்கேற்றலாமா? தெய்வ வழிபாட்டில் மிக முக்கியமானது விளக்கேற்றுவது. இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடும் பழக்கம் உள்ளதாலும் மகாலட்சுமியின் அம்சம் என்பதாலும் விளக்கேற்றுவது மிகவும் அவசியமாகும். வீட்டில் தினமும் விளக்கேற்றுவதால் கெட்ட சக்திகள் எதுவும் வீட்டில் தங்காது. அதோடு தெய்வ சக்திகள், நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். ஆன்மீக சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். வீட்டில் தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் கண்டிப்பாக விளக்கேற்ற வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்கிறது. அப்படி ஏற்றப்படும் விளக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். சிலரது வீடுகளில் அசைவம் சமைத்தாலோ அல்லது அசைவம் சாப்பிட்டாலோ விளக்கேற்ற மாட்டார்கள். சில வீடுகளில் அசைவம் சாப்பிடும் போதும் அசைவம் சமைக்கும் நாட்களில் வீட்டின் பூஜை அறையை பூட்டி வைத்து விடுவார்கள். அதேபோல் வீட்டில் இருக்கும் பெண்கள் மாதவிடாய் ஆகிவிட்டாலோ அந்த நாட்களில் வீட்டில் விளக்கேற்ற மாட்டார்கள். வீட்டின் பூஜை அறையை பூட்டி வைத்து விடுவார்கள். இது முற்றிலும் தவறானது என்பதே ஆன்மீக சான்றோர்கள் சொல்லும் கருத்தாகும். குடியிருக்கும் வீட்டில் எந்த காரணத்திற்காகவும் விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கும் பெண்கள் மாதவிடாய் ஆகிவிட்டால் அந்த வீட்டில் இருக்கும் ஆண்கள் அல்லது குழந்தைகளை வைத்து கூட விளக்கேற்ற செய்யலாம். மற்ற பூஜை எதுவும் செய்ய முடியாவிட்டாலும் விளக்கை மட்டுமாவது ஏற்றுவது சிறப்பானதாகும். அதேபோல் மாதவிடாய் நாட்கள் முடிந்து அந்த பெண் மீண்டும் பூஜை அறைக்கு திரும்பும் போது வீட்டில் மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் பூஜைகளை தொடங்கலாம். மாதவிடாய் என்பது இயற்கையாக நடக்கும் ஒரு நிகழ்வாகும். நம்மை படைத்த இறைவனுக்கு நம்முடைய உடலின் நிலையும் தன்மையும் நன்கு தெரியும். இறைவன் பார்ப்பது உடலை அல்ல, உள்ள தூய்மையை மட்டுமே. இன்னும் சிலர் மாதவிடாய் காலங்களில் கோவில்களில் கொடுத்த பிரசாதத்தை சாப்பிடவோ குங்குமம் வைத்து கொள்ளவோ மாட்டார்கள். இது தவறாகும். கோவிலில் கொடுக்கப்படும் அல்லது சாமிக்கு பூஜிக்கப்பட்ட குங்குமம் என்பது நமக்கு பாதுகாப்பையும் தெய்வ அருளையும் தருவதற்கான பொருளாகும். மாதவிடாய் காலங்களில் பெண்களின் உடலிலிருந்து வெளியேறும் கெட்ட நீரால் அவர்களின் உடலிலிருந்து ஒருவிதமான கெட்ட வாசம் வெளியேறும். அதனால் ஈர்க்கப்பட்டு தீய சக்திகளால் அவர்கள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. அதனால் அந்த சமயத்தில் அம்மனின் குங்குமத்தையோ அல்லது வீட்டில் சாதாரணமாக வைக்கும் குங்குமத்தையோ கண்டிப்பாக நெற்றியில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆன்மீக சாஸ்திரங்களின்படி குடியிருக்கும் வீட்டில் எந்த காரணத்திற்காகவும் விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. அசைவம் சாப்பிட்டால் குளித்துவிட்டு விளக்கேற்றலாம். மாறாக பூஜை அறையை பூட்டி வைப்பதும் விளக்கேற்றாமல் இருப்பதும் முற்றிலும் தவறானதாகும். அசைவம் சாப்பிடுபவர்கள் காலையிலேயே குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாம். அசைவம் சாப்பிட்ட பிறகு மாலையில் மீண்டும் குளித்துவிட்டு விளக்கேற்றலாம். இதனால் எந்த தோஷமும் ஏற்படாது. அசைவம் சாப்பிட்டு விளக்கேற்றுவதால் தோஷம் ஏற்படும் என்றால் அதே வீட்டில்தானே அசைவம் சமைக்கப்படுகிறது, அப்போது மட்டும் தோஷம் வந்துவிடாதா என்று வாதமும் வருகிறது. அசைவம் சாப்பிடும் நாட்களிலும் வீட்டில் விளக்கேற்றாமல் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தாராளமாக விளக்கேற்றலாம். அசைவம் சாப்பிட்ட பிறகு நேரடியாக சென்றுதான் விளக்கேற்றக்கூடாது. குளித்துவிட்டு சுத்தமாக சென்று விளக்கேற்றலாம்.